ஹாய் கோடான கோடி யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய மதிய வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். கீழே ஆட்டோவிலேருந்து கீழே விழுந்துட்டேன். விழுந்துட்டு கால் அப்படியே நடக்க முடியாமல் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஐயோ, நம்ம உழைச்சி சாப்பிடும்போது இப்படி ஆயிடுச்சு அப்படி தான் நான் நினச்சேன். நம்ம கீழே விழுந்துட்டோம்ட்டு கெட்டு போட்டுட்டு நாலு பேர்கிட்ட காசு வாங்குவோம் அப்படின்னு நான் நினைக்கல. சத்தியமாக சொல்கிறேன். ஐயோ, நல்லா நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருந்தோமே, இப்படி என்ன ஆக போதோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். கடைசியில் அன்றைக்கி நைட்டு பூராமே இது காலுக்கு மருந்து போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அதில் எங்கள் பிரதர் ஒருத்தர் வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார். பிரதரா சிஸ்டரான்னு தெரியல. எனக்கு என்ன சொன்னாங்க, நல்லா நீங்கள் புளி, மஞ்சப்பொடி, உப்பு, சுடுதண்ணியை போட்டு நல்லா எடுத்து எடுத்து ஒத்தடம் கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்க, உடனே கொடுத்தா தான் உங்களுக்கு நல்லாகும், அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லாட்டினா ரொம்ப பெயின் ஆயிரும், நீங்கள் அதை செய்யுங்க, ஒரு முறைக்கு 5-6 தடவை பண்ணுங்கன்னாங்க. நான் நைட்டு பூரா சுட வச்சு சுட வச்சு போட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு என்ன வைத்தியம் பண்ணேன்னா, விளக்கெண்ணெய் இருந்துச்சு. விளக்கெண்ணெய் எடுத்து நல்லா போட்டுக்கிட்டே இருந்தேன். போட்டுக்கிட்டே தேய்ச்சி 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 காலை கொஞ்சம் வளைச்சி வளைச்சிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் அப்படியே தூக்கமே வரல. 3-4 மணி வரைக்கும் தூக்கம் வரல. வலி வேதனையாக இருந்துச்சு, கவலையாக இருந்துச்சு. நாளைக்கு சந்தையே, வெள்ளிக்கிழமை சந்தையே, போனால் ஒரு 10-100 கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு எனக்கு மனசு. ஆனால் நீங்கள் நிறையா பேர், என்னுடைய பேரன் பேத்திங்க எல்லா பேருமே எனக்கு ஆறுதல் கொடுத்தீங்க. ஆயா நீ சரியாயிரும், நீ கவலைப்படாத, நீ உன் மனசுக்கு உன் எண்ணத்துக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், காலையில் எழுந்திரிச்சி வேலை பார்த்துட்டு அப்படியே இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பெயின் குறைஞ்சிச்சு. நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். காலை உருகிக்கிட்டே இருந்தேன். அந்த அந்த சுடுதண்ணியை வச்சு ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறமேட்டுக்கு 5 மணி ஆயிடுச்சு. அப்புறம் உங்களோட பேசி லைவில் பேசிக்கிட்டே இருந்தேன். பேசிக்கிட்டே இருந்துட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு என்னால் தூக்க முடிகிற அளவுக்கு ஒரு பையில் மட்டும் எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் நான் வியாபாரத்துக்கு சந்தைக்கு கிளம்பிட்டேன். வெள்ளிக்கிழமை சந்தைக்கு கிளம்பிட்டேன். அங்கே எங்கள் ஃப்ரெண்டு லீலாவதி இருக்காங்கல்ல, அவங்க அடியே பையா பையா வாடி, சும்மா வாடி, ஏதோ ஒன்று விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர சொன்னாங்க. கொஞ்சம் வெள்ளனே போனனால வீட்டுக்கு போனேன். அவங்களும் என்ன செஞ்சாங்க, காலை அப்படி திருப்பி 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 விட்டாங்க. திருப்பி திருப்பி விட்டோன்னா ரொம்ப ட்ரீட்மெண்ட் நல்லா இருந்துச்சு, வலியும் குறைஞ்சிச்சு. அப்புறம் அவங்க மாத்திரை வச்சுருந்தாங்க, வலி மாத்திரை, கால் வலி மாத்திரை, இதெல்லாம் வந்து அவங்க வயசுக்கு எனக்கு ஒத்து வரும். அந்த மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு நைட்டில் சுட சுட சோறு சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மாத்திரையை போட்டுட்டு நல்லா தூங்கிட்டேப்பா. அதுதான் நேற்று லைவுக்கு நான் வரலை, சரிங்களா? இல்லாட்டி நான் லைவுக்கு வந்திருப்பேன். வந்துட்டு வியாபாரம் பார்த்துட்டு திருப்பி என்ன செஞ்சுட்டு அங்கே படுத்துட்டேன். லீலாவதி வீட்டில் படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சி சரி போவோம் வீட்டுக்கு சபரியும் தீபக்கு பட்டினியாக கிடக்குறாங்களே, சோறு சமைக்க போவோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு கால் வந்துச்சு அவங்களுக்கு, லீலாவதி அவங்களுக்கு. வந்தோன்னே அவங்க அடியே ஒரு ஆஃபீஸை கூட்டி துடைக்கணுமா, போக முடியும் வரையா இல்லையா, வேறு யாரையும் கூப்பிடவான்னாங்க. இல்லைம்மா நான் வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பிள்ளையும் கிளம்பி வந்துட்டோம்ப்பா. வந்து காமராசர் யூனிவர்சிட்டியில் வந்து நல்லா 2 ரூம்பு வெறும் கரையானா பிடிச்சிக்குப்பா, செவரெலாம் கரையான், அந்த டேபிள்லாம் பூரா கண்டமாயிருச்சுப்பா. டேபிள்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கரையான் செவத்துலலாம் குத்தி குத்தி விட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அப்படியே 2 ரூம்பையும் சுத்தமாக மனசாட்சிக்கு நான் வேலை பார்ப்பேன் எப்பயுமே. நல்லா சுத்தமாக 2 பேரும் வேலை பார்த்தோம். அந்த பிள்ளையும் அள்ளி போட்டுச்சு, நானும் கூட்டினேன். அதை குத்தி குத்தி எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்ப்பா. நான் என்ன சொல்கிறேன், இப்போ எத்தனை மணி நேரம் ஓடி இருக்குது? 3 மணி நேரம் சரிங்களா? சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த சார் வந்து எங்களுக்கு வடையும் காப்பியும் கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தாங்க. 2 பேரும் நல்லா காப்பியும் டீயும் வடையும் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் திருப்பி இன்னொரு ரூம்பு சுத்தம் பண்ண சொன்னாங்க. அந்த ரூம்பையும் க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணுவேன். என்ன செய்ய சொல்கிறீங்க, என்னடா அந்த ஆயா ஓடி ஓடி வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு கண்ணு வைக்கிறாங்க கண்ணு வைக்கிறாங்கன்னு சொல்கிறேன்ல, இதை நீங்கள் மட்டும் பார்க்கல. இப்போ நீங்கள் பேரம்பேத்திங்க வந்து கொடுத்து உதவி நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. லைவில் நிறையா பேர் பார்க்குறாங்க, நிறையா எங்கள் சொந்தக்காரங்களாம் பார்க்குறாங்க. இங்கே பாரு இவளை கேன்சரு கேன்சருன்றா, ஆனால் இவ இப்படி ஓடி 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 உழைக்கிறா, எதுக்குத்தே அப்படி படுறான்னு சொல்லிட்டு கண்ணு ரொம்ப பட்டுருச்சுப்பா. ஆட்டோவிலேருந்து இறங்குறதுக்கு கால் போகுமா சொல்லுங்கள்? ஏதோ ஒரு கண்ணு பட்டுருச்சு. தலைக்கு வந்தது என்னடி சொல்கிறது, தலைக்கு வந்தது
காலுக்கு வந்து தலைக்கு வந்து.
தலைக்கு வந்தது காலோட கொஞ்சம் லேசாக வலியோடு போயிடுச்சுப்பா. என்ன அந்த மாதிரி பெருசாக ப்ராப்ளம் வராதது ரொம்ப நல்லது. அப்புறமேட்டுக்கு என் மருமக, என் சின்ன மருமகளும் பாவம் கீழே விழுந்துட்டா. நான் போய் பார்க்கலான்னு பார்த்தேன், போக முடியலை. எனக்கும் அதே அவளுக்கும் அங்கே வீடியோவை பார்த்தேன். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு அன்னைக்கு மத்தியானமே விழுந்துட்டேன். விழுந்து அது வேறு வேதனையாகி போச்சு. மருமகளே நீ கவலைப்படாத, நல்லா இருப்பா, உன் மகன் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு உன்னைய, சரியா? அடிச்சுக்கிட்டோமோ பிடிச்சிக்கிட்டோமோ ஏதோ காலத்தை ஓட்டு, நல்லபடியாக ஓட்டு. திலீப்பா, நம்ம பேரன் 2 பேர், ரெண்டு கோகுலு திலீப்பா, அவங்களுக்காண்டி வாழு. இனிமேல் உங்கள் பிள்ளைய பார்க்கணும், படிக்க வைக்கணும், இப்போ வேலை வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணணும், பேரன் பேத்தி எடுக்கணும். டேய் மகனே, செல்ல மகனே, நீ நினைக்கிறியா அவங்க அம்மாவுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற? அவங்க எனக்கு அவங்க அக்கா, சரியா? அவங்க நான் தங்கச்சி, அப்போ என் மருமக தான் இது. அவங்க அம்மா இல்லைன்னு நீ நினைக்காத, நான் டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ என் மருமகளை பத்திரமா பார்த்துக்கடா தம்பி. உன்னைய அவள் பாப்பா, அவள் உன்னைய பாப்பா. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பும் ஆதரவோடு இருங்க, அதுதான் நல்லது, சரியா? அப்போ தான் நமக்கு காலம் போகும்.
டயத்தை வேறு பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏன்னா இங்கே தெரிய மாட்டுது. அப்படி ஏதோ ஆயா வந்து வேலைக்கு வந்தேப்பா நானும் லீலாவதியும். பாருங்கள், நான் சுற்றி காமிக்கிறேன் ரூமெல்லாம் எவ்வளோ க்ளீனாக பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அவ்வளோ கேவலமாக கிடந்துச்சுங்க, குப்பையாக கிடந்துச்சுங்க. 2 மாதம் லீவுக்கு வந்து அப்படியே குப்பையாக கிடந்துச்சு, வெறும் கரையான், செவரெல்லாம் கரையான். எல்லாத்தையுமே ஆயா சுத்தம் பண்ணிட்டேன். சரிங்களா?
ஹாய், நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
பேசு. ம்.
உங்களுக்கு எது வேலை இருந்தால் எங்களை கூப்பிடுங்க.
ம்.
எங்களை கூப்பிடுங்க.
ம், நல்லா பேசு.
ஆமாம், உங்கள் வீடியோவில் எனக்கு வேலை போட்டு கொடுங்க.
ம்.
நாங்கள் வரோம்.
ம்.
நாங்கள் வேலை பார்த்தா தான்.